நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்தேன்னா திடீர்னு போன் எடுக்கிறாங்க. போன் எடுத்து சொல்லுங்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த சமயத்துல தான் அவங்களுக்கு ஒரு பக்கம் பயமும் அதிகமாகுது நம்ம இலக்கியாவுக்கு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை கௌதம் இங்க ஏன்னா இருப்பாரா, கௌதம் ஒருவேளை பார்த்துட்டு தான் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பல மைண்ட்ல யோசிச்சுன்னு இருக்காங்க. அவங்க யோசிக்கிறது எல்லாமே கரெக்ட் தாங்க. அவங்க மைண்ட் செட்ல இருக்கிறது எல்லாமே உண்மைதான். நம்ம கௌதம் எங்கன்னா பார்த்துட்டா அவ்வளவுதான் முடிஞ்சு, என்ன இலக்கியா இப்படி பண்ணிட்டே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறான். அதே மாதிரிதான் நம்ம கௌதமும் இப்ப பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கௌதம் போயிட்டு வேலையில புதுசா ஜாயின் பண்ணியிருக்காரு. ஜாயின் பண்ணிக்கிறதோட மட்டும் இல்லாம அங்கங்க அமௌண்ட் எல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றதெல்லாம் நல்ல ஜாப் தான். அதுல கரெக்டா நம்ம கௌதம்க்கு நல்ல ஒரு இன்கம் வரப்போகுதுங்க, 20,000 வருது. சரி பரவாயில்ல, குடும்பத்தை சூழ்நிலைக்கு இப்போதைக்கு மந்த்லி ஒரு 35,000 வந்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திங்க் பண்றாரு. திங்க் பண்ணி ஒரு பக்கம் கௌதம் போறாரு. கௌதமும் எவ்வளவோ பிசினஸ் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம் நினைச்சாரு. ஆனா பிசினஸ் எதுவுமே அவருக்கு செட் ஆகலைங்க. அவரு எங்கெங்கேயோ போய் பாக்குறாரு. ஏன்னா எங்க போனாலும் பிசினஸ் அவருக்கு செட் ஆகல. சரி அதனால என்ன முடிவு எடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா அவங்ககிட்ட போய் இவங்ககிட்ட போய் கேட்கற வேலை வச்சுக்கூடாது, நாமளே கொஞ்சம் கொஞ்சமா சிறு சிறுக சேர்த்து வச்சு சிறுக சிறுக மேல போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. அப்பதான் அவருக்கு ஒரு ஒரு விஷயம் புரியுது. தான் அப்பா அம்மாலாம் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்க, நாமளும் இந்த நிலைமைக்கு வரணும்னா நம்ம கஷ்டப்பட்டா மட்டும் தான் வர முடியும். நம்ம அவங்க கூட இருந்ததுனால அவங்க இத்தனை நாள் பேரு செல்வாக்கு, நமக்கு ஒரு மதிப்பு, போற இடத்துல ஒரு முக்கியத்துவம் எல்லாமே நம்ம அப்பா பேருன்ற பின்னாடி இருந்ததுனால தான். இதே நம்ம பேரால நம்ம முன்னாடி வரணும்னா அதுக்கு நாம கஷ்டப்பட்டு நாம உழைச்சா மட்டும்தான் வர முடியும், இல்லைன்னா ஜென்மத்திலே எப்பவுமே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கௌதமுக்கு நல்லாவே புரிய வந்துச்சு. அதனால கௌதம் உழைக்க ஆரம்பிச்சிடுறாரு. நம்ம இலக்கியா இருந்தா சொல்லுங்க கௌதம் எங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே ஒர்க்கு முடிஞ்சிருந்தா அப்படியே வெளியே வாங்கினா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு, நான் வரேன் கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு இலக்கியாவும் கிளம்புறாங்க. வெளியே வர்ற போது இலக்கியா அதே ட்ரெஸ்ல வந்துடுறாங்க. ட்ரெஸ்ஸை மாத்துறதுக்கு மறந்துடுறாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போய் மாத்தி தானே வரும். ஆனா நம்ம கௌதம் வெளியவே நின்று தர்றாரு. கரெக்டா இலக்கியாவை பாத்துறா, என்ன இலக்கியா அது, என்ன ஆயமா ட்ரெஸ் போட்டு இருக்க, நீ என்ன வேலைக்கு வந்தா உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க வேற வழி இல்லைங்க. 2 மாசத்துக்கு எங்க டீச்சர் ஏன் காலியா இருக்காங்க, அதனால 2 மாசம் கழிச்சு வந்து ஜாயின் பண்ண சொல்றாங்க. அது வரையும் நம்ம வீட்டு நிலைமையை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது கொஞ்சமான நம்மளுக்கு இன்கம் ஏதாவது ஒண்ணு வேணும் இல்ல, அதனாலதான் நான் இதுல ஜாயின் பண்ணேன். இதுல ஜாயின் பண்ணதால தானே இவ்வளவு நாள் நம்ம ஏதோ ஓட்டின்னு இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பாக்கணுமே இலக்கியா சாக்கு போக்க சொல்லி உன் பாட்டு இஷ்டத்துக்கு பேசினு இருக்காத, நானும் எந்த அளவுக்கு கஷ்டப்படுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுதான் இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு உனக்கும் நல்லாவே தெரியும். ஆனா இருந்தாலும் நீ இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்ல, நான் ஒரு ஒர்க்கில் ஜாயின் பண்ணிட்டேன், உங்ககிட்ட என்ன சொன்னேன், உங்களை ஃபர்ஸ்ட் பிசினஸ் தான் ஃபோக்கஸ் பண்ண சொன்னேன், எதுக்கு அவசரப்பட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேக்குறாங்க. இலக்கியா ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ, நம்மளுக்கு யாரும் எடுத்த உடனே வாரி கொடுக்கறதுக்கு யாரும் இல்லை, அதனால நாம தான் சிறுக சிறுக சேர்த்து சிறுக சிறுக எப்படி முன்னேறி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு எல்லாத்தையும் ஒரு ஒரு கோலா அச்சீவ்மெண்ட் பண்ணணும். எடுத்த உடனே நம்ம மேல வரணும்னு சொல்லிட்டு நினைச்சா அதுக்கு நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் கொஞ்சமான காசு இருக்கணும், காசு இல்லாத நம்ம கிட்ட அந்த மாதிரி ஆசை இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஆமா கரெக்ட் தான், ஒரு வேளை இப்படியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிச்சு கரெக்ட் தான் சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குங்க. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம்.